சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூற்றி நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் இரண்டாவது வசனம். அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். ஆமென். பாருங்களேன், அவருக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய சஞ்சலத்தை ஊற்ற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அடுத்ததாக கர்த்தருக்கு முன்பாக உங்கள் இருதயத்தில் நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிற சஞ்சலங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் ஊற்றிவிட வேண்டும் என்று கர்த்தர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக நீங்கள் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகளை அவர்கிட்ட அறிக்கையிட்டு அவர் முன்பதாக சொல்லணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அநேக தடவை நம்ம இப்படி நெருக்கமான சூழ்நிலைகள், கண்ணீரின் சூழ்நிலைகள், சஞ்சலமான சூழ்நிலைகள் வழியாக போகும்போது நம்ம என்ன செஞ்சிடறோம்? முதல்ல நமக்கு க்ளோஸாக இருக்கிறவங்கள்ட்ட என்ன செஞ்சிடறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெருக்கத்தை போய் சொல்லி அறிக்கையிடுகிறோம். அடுத்ததாக நம்முடைய இருதயத்தில் இருக்க சஞ்சலத்தை அவங்கக்கிட்ட சொல்லி ஆறுதல் அடைகிறோம். அப்படிதானே? அவங்களுக்கு முன்பதாக நம்ம சொல்லி விடுகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு முன்பாக நீங்கள் சொல்கிறது என்ன ஆயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்து விடுகிறது. ஆண்டவர் முதல்ல என்ன சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்னாளை போல உங்களுடைய சஞ்சலத்தை, உங்களுடைய நெருக்கத்தை ஆண்டவருக்கு முன்பதாக போய் அவருக்கு முன்பதாக அப்படியே ஊற்றிடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். ஆமென். அன்னாளுக்கு வந்து தன் கணவன் எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் என்ன செய்யலை, ஆறுதல் அடைய முடியலை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் உங்களுக்கு உங்கள் கஷ்டத்தில், உங்கள் சஞ்சலத்தில் அவங்களுக்கு தெரிந்திருந்தா கூட, உங்கள் பிரச்சனை தெரிந்திருந்தா கூட, அவங்க என்னதான் ஆறுதல் சொன்னாலும் உங்கள் இருதயம் ஆறுதலே அடையாது. நீங்கள் தேவ சமூகத்தில் போய் ஊற்றுகிற அந்த கண்ணீர், ஊற்றுகிற உங்கள் சஞ்சலம் அது இருக்குது பார்த்தீங்களா? அப்போ தேவன் உங்களுக்கு ஒரு ஆறுதலை தருவார் தெரியுமா? அது வந்து உங்களுடைய துக்கத்தை அப்படியே மாற்றி உங்கள் இருதயத்தில் சந்தோஷத்தை கொடுத்து விடும். அன்னாள் இப்படி தான் போய் தன் இருதயத்தை ஊற்றுனாங்க. பெனின்னாள் குத்தி கொண்டே இருந்தாள், கூடவே இருந்து பெனின்னாள் என்ன செய்தாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்னாளை குத்திக்கிட்டே இருப்பா. அவங்களும் பொறுத்து பொறுத்து என்ன செய்தாங்க, அவங்களுடைய வேதனைகளை, அவங்களுடைய சஞ்சலங்களை, அவங்க நெருக்கப்படுகிற அந்த சூழ்நிலைகளை அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் போய் தன்னுடைய இருதயத்தை ஊற்றுனாங்க. ஊற்றுனதுடைய விளைவு என்ன தெரியுமா? ஆண்டவர் சமூகத்தில் முழுவதுமாய் ஊற்றுனாங்க. அதோடைய விளைவு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த ஊற்றுனதுக்கு அப்புறம் துக்கமுகமாக இருக்கவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவன் அந்த துக்கத்தை அப்படியே அவர் சமூகத்தில் வைத்து அவங்க இருதயத்திலிருந்து வேரோடு எடுத்து போட்டு விட்டார். சூழ்நிலை மாறலை, பெனின்னாள் குத்துறதும் மாறலை, எதுவுமே மாறலை. ஆனால் அவங்க இருதயத்தில் இருக்க துக்கம் மாறிவிட்டது. அவங்க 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 இருதயத்தில் இருக்க துக்கம் மாறி தேவன் அந்த இருதயத்திலேருந்து வேரோடு எடுத்து போட்டு என்ன செஞ்சிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சந்தோஷத்தையும் அவருடைய சமாதானத்தையும் அன்னாளுடைய இருதயத்தில் கொடுத்துட்டாரு. இதைத்தான் உங்களுக்கு இன்னைக்கு ஆண்டவர் செய்ய விரும்புகிறார். நம்ம என்னதான் மனிதர்கள்ட்ட போய் நம்ம பிரச்சனைகளை ஷேர் பண்ணி ப்ரேயர் பண்ண சொன்னாலும் அது நிமித்தம் நம்மளுக்கு சில நேரங்களில் சொல்யூஷன்ஸ், பதில்கள் கிடைத்திருக்கலாம். ஆனால் என்னைக்கு நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் போய் உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர்கிட்ட சம்பாஷிச்சு சொல்லி, அவர் சமூகத்தில் உங்கள் பிரச்சனைகளை ஊற்றி, உங்கள் கண்ணீர், உங்கள் வேதனைகள், உங்கள் மனசில் தோன்றவர்களை ஊற்றி, அடுத்ததாக நீங்கள் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகளை அவர் சமூகத்தில் அப்படியே சொல்லி அறிக்கையிட்டு நீங்கள் கடந்து வரும்போது, நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது அன்னாளை போலவே துக்கமுகமாக இருக்க தேவன் விடவே மாட்டார். ஏனென்றால் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரை நம்பி அவர் சமூகத்தில் வந்து எல்லாத்தையும் ஊற்றி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துருக்கிறார். அப்படி பார்த்துருக்கிற தேவன் உங்கள் இருதயத்தில் சமாதானத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, துக்கத்தை மாற்றி, சஞ்சலத்தை மாற்றி தான் உங்களை அனுப்புவார். அந்த சந்தோஷம் உங்கள் துக்கமாக இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக மாறிட்டீங்க தெரியுமா இருதயத்தில், அந்த சந்தோஷம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை கொண்டு வரும், உங்கள் சூழ்நிலைகளை மாற்றும். கர்த்தருக்குள் நீங்கள் சந்தோஷமாக மாறுவது உங்கள் சூழ்நிலைகளுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரும், அற்புதத்தை கொண்டு வரும். அதை விட்டுட்டு நம்ம ஆண்டவருக்குள்ளேயும் சந்தோஷமாக இல்லாமல் என் சூழ்நிலைகளை மாற்றுங்க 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 ஆண்டவரேன்னு கேட்குறதுல எந்த பிரயோஜனமுமே இல்லை. அதனால் அவர் சமூகத்துக்கு வாங்க, உங்கள் இருதயத்தை கர்த்தர் ஃப்ரீயாக்குவார், லகுவாக்குவார், ஆசிர்வதிப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். அதன் பின்பதாக உங்களுக்கு அது அற்புதத்தை கொண்டு வரும். உங்கள் இருதயத்தில் இருக்க அவருடைய சந்தோஷமும் சமாதானமும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஆமென். நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படியே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பீராக. இனிமேல் நாங்கள் எங்கள் சஞ்சலங்களையும் எங்கள் நெருக்கங்களையும் உம்மிடத்தில் நாங்கள் அறிக்கையிட்டு உமக்கு முன்பாக நாங்கள் ஊற்றி அன்னாளை போல துக்கமுகமாக இல்லாமல் சந்தோஷத்துடனே கூட உமக்குள்ளாக கலிகூர்ந்து அது நிமித்தமாக எங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை அடையாளங்களை நீங்கள் செய்ய போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.